கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகள், உங்கள் யாவரையும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நாங்கள் வரவேற்கிறோம். ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை நமக்கு ஆசீர்வதித்து தரும்படி இருக்கிற இடங்களில் நம்முடைய கண்களை மூடி நம்முடைய தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய திருக்குமாரனாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட மகத்துவமான இந்த நல்ல நாளுக்காக நேரத்துக்காக நாங்கள் கர்த்தரை துதிக்கிறோம். ஆட்டுக்குட்டியானவருடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். ஆட்டுக்குட்டியானவருடைய சத்தம் எங்களுக்கு தொனிக்கப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தையினுடைய தலைப்பு அவருடைய சித்தம். அதற்கு ஆதாரமாக ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அன்பானவர்களே, ஒரு அருமையான சிறு பெண் கடை வீதியிலே அவள் அப்படி நடந்து போகும்போது அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான அந்த குடும்பத்தை நேசிக்கிற ஒருவருடைய மிட்டாய் கடையை அவள் பார்க்கிறாள். தன் தாயாரிடத்திலே அவள் சொல்லுகிறாள், இந்த அங்கிள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, நான் இந்த அங்கிளை பார்த்திருக்கிறேன், இவங்க இங்க தான் கடை வச்சிருக்கிறாங்களான்னு சொல்லி முடியும் போது அந்த மிட்டாய் கடை வியாபாரி அவர்களை பார்த்து அன்போடு, எங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க, வாங்க நம்ம கடையில பொருள் வாங்கிட்டு போங்கன்னு அவர் சொல்லும் போது வேகமாய் அந்த கடைக்குள்ளே இந்த சிறு குழந்தை ஓடினாள். அந்த கடைக்காரர் சொன்னார், உனக்கு இதுல என்ன மிட்டாய் பிடிக்குமோ அதை நீ எடுத்துக்கொள்ளலாம், நீ எதை எடுத்துக்கொண்டாலும் நான் ஒன்றும் சொல்ல போவதில்லை, அதற்கு நீ எனக்கு பணமாக ஒன்றும் தர வேண்டாம், உனக்கு எவ்வளவு வேண்டுமோ எடுத்துக்கொள் என்று சொன்னபோது அந்த குழந்தை சில மணித்துளிகள் அமைதியாகவே நின்றது. எதையும் அது எடுக்கவில்லை.
அப்பொழுது அவர் ஒரு குறிப்பிட்ட மிட்டாயினுடைய பாட்டிலை திறந்து, இந்த பாட்டில் உனக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கொள், இதனுடைய சுவை மிகவும் அருமையானது, அநேக சிறு பிள்ளைகளுக்கு இந்த மிட்டாய் பிடிக்கும் என்று அவர் சொன்னபோதும் அந்த குழந்தை கை நீட்டி அந்த மிட்டாய் பாட்டிலை தொடவில்லை. அவருக்கு பெரிய ஆச்சரியம். சிறு குழந்தைகள் மிட்டாய் விரும்புவார்களே, இவ்வளவு தூரம் சொல்லியும் ஏன் இந்த குழந்தை எடுக்கவில்லை என்று சொல்லி, சரி, இறுதியாக அவரே இரண்டு கை நிறைய மிட்டாய்களை அள்ளி அந்த குழந்தையினுடைய ஸ்கர்ட்ல அவர் போட்டு விட்டார். அதை சந்தோஷமாய் பிடித்து கொண்டு அந்த சிறு குழந்தை, சிறு பெண் அந்த அன்பு சகோதரனை பார்த்து சொன்னதாம், அங்கிள் அங்கிள், நீங்க எடுக்க சொல்லும் போது நான் எடு ஏன் எடுக்கலைன்னா, என்னுடைய கையை பாருங்களேன், சின்ன கை, நான் விருப்பப்பட்டு இந்த மிட்டாய் பாட்டில இருந்து அள்ளினா கொஞ்சம் மிட்டாய் தான் என் கைக்கு வரும். ஆனா உங்களுடைய கையோ பெரிய கை. நீங்க இன்னைக்கு எவ்வளவு மிட்டாய் கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா, நீங்களாகவே எனக்கு அந்த நன்மைகளை தர வேண்டும் என்று விரும்பி நான் அமைதியாக இருந்தேன் என்று சொன்னார். இது ஒரு சாதாரணமான கதையாக இருந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த பரிசுத்த வேதாகமத்தினுடைய வசனத்தை சற்று சிந்திக்க போகிறோம். மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரிடத்திலே நாம் எதை கேட்டாலும், வசனம் சொல்லுகிறது, அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், அவருடைய விருப்பத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே நாம் அவரை பற்றி கொண்டிருக்கிற தைரியம். ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவர் நமக்கு ஒன்றை கொடுக்கும் போது அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். நாம ஒன்றை தெரிந்தெடுப்பதும் நாம ஒன்றை பெற்றுக்கொள்வதை விட ஆண்டவர் நமக்கு ஒன்றை தருவாரானால் சரியான நேரத்தில், சரியான சந்தர்ப்பத்தில், சரியான நபர்களின் மூலமாய், சரியான சூழ்நிலையில் ஆண்டவர் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பதில் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செயல்படும்படி, ஆண்டவர் உங்கள் குடும்பத்தில் செயல்படும்படி, ஆண்டவர் உங்கள் ஊழியத்தில் செயல்படும்படி, ஆண்டவர் உங்கள் தனிப்பட்ட ஜீவியத்தில் செயல்படும்படி எப்பொழுது ஒரு தேவ பிள்ளை அர்ப்பணிக்கிறார்களோ அப்பொழுது ஆண்டவர் அவர்கள் விரும்பி எதிர்பார்க்க முடியாத மிகப்பெரிய அற்புதங்களை அவர்கள் வாழ்க்கையில் செய்கிறார். எத்தனை பேருக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும்? கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, அநேக நேரம் எங்க நன்மைகளை எங்க கை நீட்டி நாங்கள் எடுத்துக்கொள்ள விரும்புகிறோம். எங்களை தயவாக மன்னியும். உம்முடைய கரம் நீட்டி எங்களுக்கு தருகிற ஆசீர்வாதங்கள் மேலானவைகள் என்பதை உணர்ந்து எங்களை அர்ப்பணிக்கிறோம். இன்று முதல் எங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை தாரும். நீர் எங்களுக்கு ஒன்றை தருவீரானால் நிறைவாக, பெருக்கமாக, ஆசீர்வாதமாக தருவீர் என்று நாங்கள் விசுவாசித்து தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் மற்றவர்களுக்கும் நீங்கள் இதை பகிரும்படி உங்களை அன்பாய் நாங்கள் கேட்கிறோம். இந்த LOGIM TV என்கிற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அன்பாய் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள், மேலான கருத்துக்கள் இருக்குமானால் கீழே தெரிகிற எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தெரிவிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.